அனைவருக்கும் வணக்கம். உண்மையான ஒரு மனமகிழ்ச்சியை பணத்தால தர முடியாதுங்கிறது உண்மைதான். ஆனா மனமகிழ்ச்சியை நம்ம பெற நம்ம வாழ்க்கையில பொருள் சார்ந்த தேவைகள் எல்லாமே நிறைவடைஞ்சா மட்டும்தான் சாத்தியம். இன்றைய காலகட்டத்துல வேலை, தொழில், வியாபாரம் செய்யறவங்கன்னு எல்லாருக்குமே நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து எப்போ வாழ்வாதாரம் உயருங்கிறது தான் கேள்வியா இருந்துட்டு இருக்கு. வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டங்களா இருந்தாலும் அதை எல்லாமே போக்கும் வலிமை தெய்வ நம்பிக்கை மற்றும் வழிபாட்டுக்கு இருக்கு. இது கூடவே அந்த தெய்வீக ஆற்றலை நம்ம பெற நம்ம முன்னோர்கள் கூறிய சில தாந்திரிக வழிபாட்டு முறையும் வந்து நாம நம்பிக்கையோட கடைபிடிச்சு வந்தா நம்ம வாழ்க்கையில நல்ல பல நன்மைகளையும் பெறலாம். இந்த பதிவுல நாம வந்து இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு செய்யற ஒரு 3 பரிகாரத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல நாம முதல்ல பாத்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் பச்சை கற்பூர திலகம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். பொதுவாவே பச்சை கற்பூரத்துக்கு வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை வந்து அதிகமாவே இருக்கு. மகாலட்சுமியோட அருளை பெற நம்ம வீட்டுல கெட்ட சக்திகள் தங்காமல் இருக்க இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டுல வாங்கி வச்சாலே வீட்டுல இருக்கிற எதிர்மறை அதிர்வுகள் எல்லாமே நீங்கிறதோட தெய்வீக சக்திகளை வரவழைக்கும் ஒரு அற்புதமான பொருள். இந்த பச்சை கற்பூர திலகத்தை வந்து தினந்தோறும் நெற்றியில நாம வச்சுக்கிறதுனால பலவிதமான பண பிரச்சனைகளும் வந்து சுலபமா ஒரு முடிவுக்கு வரும். இப்போ இந்த திலகம் ரெடி பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இதுல இப்ப நம்ம முதல்ல சேர்க்கறது பாத்தீங்கன்னா கற்பூரம். இது வந்து சாதாரண கற்பூரம், நாம அன்றாட பூஜைக்கு உபயோகப்படுத்துற ஒரு கற்பூரம் தான். இந்த மாதிரி ஒரு கட்டி வந்து எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து சிறிய அளவுல உங்களுக்கு வந்து செய்யறதுக்கான முறையை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்கிற மாதிரி நீங்க அந்த அளவை வந்து கூட்டிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து ஒரு பச்சை கற்பூர துண்டையும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து 2 ஏலக்காய், நல்ல நிலையில இருக்கிற 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா ஜாதி பத்திரி. நம்ம எல்லார் வீட்லயும் வந்து மசாலா பொருட்கள் கூட சேர்க்கறதுக்கு நாம வந்து வச்சிருப்போம். இது வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கக்கூடியது. இதுல இருந்து கொஞ்சம் வந்து எடுத்து நாம வந்து இந்த கலவை கூட சேர்த்துக்கலாம். இந்த திலகத்தை வந்து பௌர்ணமி நாள்ல வரக்கூடிய சுக்கிர ஹோரையில இதை வந்து தயார் பண்ணணும். மற்ற நாட்கள்ல வந்து இதை தயார் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுக்கான முழுமையான பலன்கிறது நமக்கு வந்து கிடைக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி நாள்ல வர்ற சுக்கிர ஹோரையிலேயே இதை வந்து தயார் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இடிக்கிற கல்லுல வந்து இந்த எல்லா பொருளையுமே போட்டு நல்லா வந்து பவுடர் ஆக்குற மாதிரி இடிச்சு எடுத்துக்கணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல வந்து இந்த திலகத்தை நெற்றியில இட்டுக்க கூடாது. மற்ற நாட்கள்ல வந்து காலை மாலைன்னு 2 வேளையும் வந்து ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே வந்து நெற்றியில இட்டுக்கலாம். இதை வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா நைஸா தட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி மண் அகல் விளக்குல வந்து நாம இதை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். மண் அகல் இல்லைன்னா ஏதாவது மண் சட்டி இருந்தா கூட போட்டுக்கலாம். ஆனா எவர் சில்வர் பாத்திரங்கள் எல்லாம் வச்சு நாம இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் இந்த பொடியில வந்து கொஞ்சம் நெருப்பு வச்சு இதை வந்து அப்படியே எரிக்கணும். இதுல பச்சை கற்பூரம் எல்லாம் இருக்கிறனால சீக்கிரமாவே பிடிச்சிக்கும், நல்லாவும் எரியும். இது வந்து நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆகுற வரைக்கும் இதை வந்து எரிய விட்டுருங்க.
இது வந்து எரிஞ்ச உடனே நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இது வந்து இன்னும் கொஞ்சம் பவுடர் ஆகுற மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுல கிடைக்கிற இந்த பவுடரை வந்து அப்படியே ஒரு கிண்ணத்துல எடுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்பவும் கம்மியான அளவு போட்டிருக்கிறனால இதுல வந்து கொஞ்சமா இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாவே போட்டுக்கோங்க. இதுல வந்து கொஞ்சமா நெய் கலந்துக்கோங்க. கலந்து இதை வந்து நல்லா அப்படியே குழச்சி எடுத்தீங்கன்னா இது வந்து மை மாதிரி வரும். இந்த சாம்பல் எல்லாம் சேகரிச்சு ஒரு டப்பால வந்து தனியா போட்டு வச்சுக்கோங்க. தேவை இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இந்த மாதிரி நெய் ஊத்தி நீங்க வந்து கலந்துக்கலாம். இந்த மைய வந்து நெற்றியில வச்சுக்கிட்டா போதும். இந்த திலகத்தை வந்து பூஜை அறையில வச்சுதான் நம்ம பயன்படுத்தணும். வெளியில வேற இடத்துல எங்கேயுமே வைக்க கூடாது. இந்த பச்சை கற்பூர திலகத்தை வந்து தினந்தோறும் நாம நெற்றியில அணியறதுனால பலவிதமான பண பிரச்சனைகளும் சுலபமாவே வந்து முடிவுக்கு வரும். அடுத்த பரிகாரம்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தாம்பால தட்டை வந்து வீட்டோட நடுப்பகுதியில ஹால்ல வச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ்லான ஒரு பச்சை கற்பூர கட்டியை எடுத்து இந்த தாம்பால தட்டை நடுவுல வச்சுக்கோங்க. இதுல மேல வந்து கொஞ்சம் நெய் ஊத்திக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே திருப்பி வச்சு திரும்பவும் வந்து அது மேல கொஞ்சம் நெய் ஊத்திக்கோங்க. இதை வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இது நல்லா ஊறட்டும். இது ஊறினதுக்கு அப்புறம் இதை வந்து அப்படியே வந்து ஏத்திரணும். இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை வந்து நெய் ஊத்தி நம்ம வீட்டுல நம்ம ஏத்தி வைக்கிறதுனால இது வந்து ஒரு யாகம் வளர்த்ததுக்கு சமமாகும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து 48 நாட்களுக்கு நம்ம வீட்டுல வந்து நாம செய்யறதுனால பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். இந்த பரிகாரம் வந்து கை மேல பலன் அளிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம். அதனால எல்லாருமே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். சொந்த தொழில் செய்யறவங்க தொழில் செய்யற இடத்துலயே வந்து இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை நெய் ஊத்தி ஏத்தி வைக்கலாம். வருமான தடை ஏதாவது இருந்தா அது எல்லாமே வந்து அகலும். இதை வந்து முழுசா எரிஞ்சு அதுவா அணையிற மாதிரி இதை வந்து விட்டுருங்க. நீங்க வந்து இதை அணைக்க தேவையில்லை. அடுத்த பரிகாரம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல லக்ஷ்மி வாசம் செய்ய இந்த மாதிரி ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. 5 நல்ல நிலையில இருக்கிற லவங்கத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டி பச்சை கற்பூரத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல சேர்த்திருக்கிற எல்லாமே வந்து லக்ஷ்மிக்கு உகந்த பொருள், லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருளும் கூட. இதை வந்து அப்படியே எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கிற குபேர மூலையில இதை வச்சிருங்க. தென்மேற்கு மூலை தான் குபேர மூலை. இந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிறதுனால லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிறதோட பண வசியமும் உண்டாகும். செய்யும் தொழில் வியாபாரங்கள்ல அதிர்ஷ்டங்கள் பெருகும். வீண் விரயங்கள் எல்லாமே நீங்கி செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையும் உண்டாகும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த பரிகாரங்கள் எல்லாமே வந்து பணவசியம் செய்யக்கூடிய பரிகாரங்கள். அதனால நீங்களும் வந்து பண தடையாகல, வருமானம் பெருக, செல்வ செழிப்பு உண்டாகவும் வந்து இந்த பரிகாரங்களை செஞ்சு நீங்க வந்து பலனடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.